ஆட்சி நல்கி என்னையும் அடியனாக்கி இருவினை நீக்கியாண்டு பட்டிரு திறந்தோள் வள்ளல் பாத பங்கஜம் போற்றி. நம பார்வதி பதஜே சபேசா. நம பார்வதி பதஜே சபேசா. நம பார்வதி பதஜே நமசிவாய வாழ்க. எல்லாம் வல்ல ஞானமே வடிவமாக திகழக்கூடிய பரம்பொருளுடைய திருவிழாவும்
உட்காந்துக்கலாம். இல்லை உட்காரணும்.
நமக்கு தோற்றாதுணையாய் விளங்கக்கூடிய குருநாதரின் அருளாலும் இங்கே சிறந்த முறையிலே அருள்பாலிக்கின்ற பரானந்தாலும் பால்வண்ணநாத பெருமானுடைய பேரருணையினாலும் நமது அன்புக்கினிய மலர்விஷ்ணு ஐயா அவர்கள் பங்கு பெற்று இந்த அருமையான ஒரு ஞான தீட்சை பெருவிழாவினை இன்றைய தினத்தில் மிக சிறப்பும் அருமையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவரது குமாரன் மற்றும் வைரவேல் சிவா, பாரதி சிவா உள்ளிட்ட நமது திருமணத்தை செய்த பெருமக்களே, இந்த பூஜைகள் எல்லாம் சிறந்த முறையிலே அருமையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிவாச்சாரிய பெருமக்களே, இந்த அருமையான ஒரு விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய சிவனையை செல்வர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய தினத்திலே உபதேசம் பெற வந்துள்ள நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நமது நிறைந்த வாழ்த்துக்களை ஆசிரியை கொடுத்தார்கள்.
அதான் அதான்.
ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த முறையிலே இந்த பெருமாளுடைய சன்னிதானத்திலே கார்த்திகை சோமவாரம் நல்ல நாளிலே இந்த சிவதீட்சை பெருவிழாவானது நடத்தக்கூடிய ஒரு பெரும்பாக்கம் சாமி நமக்கு கொடுத்துருக்கு. சாமிக்கு நம்ம என்றைக்குமே கடமைப்பட்டவர்களாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? கடமைப்பட்டவர்களாக இருக்கணும். ஏன்னா சாமியை பற்றி சிவத்தை பற்றி நினைப்பதே பல ஜென்ம புண்ணியம். அதிலேயும் வந்து உரிய குருமார்களை கொண்டும் உரிய
வீடியோ எடுக்கலாம் இல்லையா?
லிங்க திருமேனியை தரிசித்தும் உரிய அடியார்களோடு சேர்ந்து இருப்பது என்பது இதை விட சிறப்பானது.
இல்லை, வீடியோ எடுத்துக்கலாம்ல? ஆ, இல்லைங்களா?
எதுவுமே கிடைக்கிறப்ப நமக்கு அதை பற்றி தெரியாது. நம்ம வீட்டில் அத்தனை பழங்கள் இருக்கும், அத்தனை சாப்பிட்றது இருக்கும், அங்கே தெரியாது. ரோட்டில் போகிறப்ப அந்த டோரில் நிற்கிறத பார்த்தா அந்த பழம் நல்லா இருக்குது, சாப்பிடலாம் தோணும். வீட்டில் இருக்க தோணாது. அது போன்றுதான் மனித வாழ்க்கை. சாமி அத்தனையுமே தந்து அழகு பார்க்கக்கூடிய தன்மை நம்ம சாமி. அந்த கருணாமூர்த்தியுடைய அருளை குரு மூலமாக பெறுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சாமி ஒவ்வொரு முறையும் ஏற்படுத்துகிறார். எப்படி ஒவ்வொரு முறையும் ஏற்படுத்துகிறார்.
அதுக்கு பல வழிகளும் நமக்கு சாமியே பண்றாரு. குழந்தை பால் குடிக்க கொடுக்கறதுன்னு அம்மாவுடைய கணக்கு. கொடுத்த சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த அம்மா அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அதுதான் உண்மையான அம்மா. அது பாட்டு பால் கொடுத்துட்டு அந்த அம்மா பாட்டு வேலையை பார்த்தாங்கன்னா அது அது வேற. அது போன்று சாமி வந்து நம்ம மீது கருணை கொண்டு இவ்வளோ அருமையான பிறவி கொடுத்துருக்கோம். ஊன் கூடு செவிடெல்லாம் படைத்திருக்கோம். அடுத்த பிறவி இல்லாதவாறு அவனுக்கு செய்யணும். அதுக்குன்னு நம்மை வந்து ஏந்தி தாங்கி பிடிக்கக்கூடிய தன்மை நம்ம சுவாமி. அதான் நம்ம சைவம். அதுதான் சொன்னார்கள், உணர்ந்து சொன்னார்கள். சைவத்தின்மேல் சமயம் வேறில்லை. இது வந்து வார்த்தையாக சொல்லக்கூடாது, உணர்வு பூர்வமாக உணர்த்த உணர்த்தலும் ஆன்மா அப்படின்னு சொல்லுதல்வ. இப்போ உபதேசம் பெற்றதுக்கப்புறம் சாப்பிட்டா அது எப்படி இருந்தாலும் அது நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் பக்கம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பசி ஒரு பக்கம், ரெண்டும் பானம் தான். ஒரு பக்கம் பக்கம் குரு உபதேசம் பெற்றதுனாலே எதை பார்த்தாலும் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இன்னொரு பக்கம் உடல்னாலே வரக்கூடிய பசி, உள்ள பசி நீக்குவதற்கு இது, உடல் பசி நீக்குவது அது. அது போன்று அந்த பக்குவம் நிறைவடைந்து அந்த வரிகளை நாம் அப்படி சொல்லணும். ஹரஹர மகாதேவன்னா என்ன அர்த்தம்? அனைத்தையும் போக்கு, ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின்னார்.
நீ புகுவிப்பாய் நின்றொழும்பின்.
நின் தொழும்புன்னா என்ன? அடியார் கூட்டம். தொழும்புங்கிற வார்த்தைக்கு அடியார் கூட்டம்னு பேர். நின் தொழும்புன்னார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அடியார் வெவ்வேறு அடியார் நிறைய இருக்கார்கள். நின் தொழும்பு நம்ம படிக்கிறோமே தவிர அதனுடைய அர்த்தம் நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. குரு லிங்க சங்கமம் நம்ம எல்லாரும் சொல்லிட்டு கேள்வி இருக்கு. தொழும்புங்கிற வார்த்தைக்கு அது நின் தொழும்பின்
முப்பத்தி
நாற்பத்தின் நேர்மையாய் சேயாய் நனியானே மாற்றம் மணப்பிழை நின்ற மறையோனே கறந்தபால் கன்றலோடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தையுள்ளார்.
சிறந்தடியார்.
நம்ம எல்லாம் சிந்தனையிலிருந்து தான் படிச்சுட்டு இருக்கோம். முதல் சிந்தையில வந்தால் தான் சிந்தனையில வரும். ஆக இதெல்லாம் வந்து உணர்வு பூர்வமாக நம்ம வந்து உணரக்கூடிய ஒரு நல்ல தன்மை இந்த நேரத்தில் கேட்டுக்கலாம். நாளைக்கு நீங்க வந்து உட்காரக்கூடிய இடத்துல நானும் இல்லை, சாமி தான் பார்க்கணும், சாமி தான் தனியாக உட்காந்துருக்காரு. அவர் என்றைக்குமே தனி மூர்த்தி தான், நிர்மல மூர்த்தி தான். அது போன்று நம்ம சைவத்தை சார்ந்தவர்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து பயனுள்ளதாக நாம் பயன்படுத்தி கொண்டோம்னு வைங்க, அதை விட நமக்கு எதுவுமே வேண்டாம். அது பண்ணோம் இது பண்ணோம்னு நம்ம வந்து குழப்பி விடுறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க, நமக்குள்ளவே இருக்கு.
புரியுதா? நம்ம சைவத்தில் இருக்கோம், ஏதோ சில தொந்தரவுகள் அனுபவிக்கிறோம்னா நான் பல தடவை சொல்லியிருக்கேன், என் பேச்சை கேட்டவங்களுக்கு தெரியும். சாமி அத்தனையும் வாங்கிக்கிறாரு, ஏதோ கொஞ்சம் கொடுக்குறாரு. கொடுக்கணுங்கிற ஒரு கணக்கில் சில திட்டங்கள்லாம் அப்படித்தானே வருது, கொடுக்கணுங்கிற கணக்கில் வருது இல்லை, இதையும் அதையும் ஒன்று சேர்த்துக்கூடாது, அதுதான். அந்த மாதிரி சிலர் வந்து நமக்காக சாமியும் சேர்ந்து நம்மோடு சேர்ந்து அனுபவிக்கிறாரு. அதுதான் வந்து நம்ம சைவத்துக்கே உண்டான சிறப்பு. அதுதான் சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் வேறு. ஆக அடியார்கள்லாம் அதுக்கு வாழ்ந்து காமிச்சதை அந்த சரித்திரங்களை சரித்திரங்களா படிச்சுக்க முயற்சி பண்ணணும். அழகுரு மூப்பு வந்ததுன்னு நீலகண்ட திருநீலகண்ட நாயனார் சரித்திரத்தில் வருது. அழகுரு மூப்புன்னு, அழகான வயசுன்னு அப்படி சொன்னா என்ன இருப்பா? வயசுன்னா எப்படி இல்லையா? சிறு வயசா இருக்கிறப்ப அழகான வயசுன்னு சொன்னா நியாயம். வயசானவன் அழகான வயசுன்னு சொல்றாரு. அப்ப சேக்கிழார் சாமி என்ன ஏதாவது மாற்றி சொல்றாரா, இல்லை அந்த சரித்திரம் படிக்கிறதுக்காக சொல்றாரா? அழகான மூப்பு அப்படிங்கிறார். சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல ஒரு மாதிரி இருப்பாங்க, வயசானா அந்த பக்குவம், பக்குவத்தை தான் சொல்றாரு. வயசு அந்த அழகான மூப்புங்கிறது பக்குவம் தான். அந்த அம்மா சொன்னாங்க பதினாறு வயசுல எம்மை தீண்டுவீராகி திருநீலகண்டர் நீதானே. என்ன சொன்னாங்க? எம்மை தீண்டுவீராகி. எம்மைன்னா என்ன அர்த்தம்? என்னைன்னா ஒருமை. ஏன்னா தமிழ் படிக்கணும், தமிழ் தமிழ்ங்கிற மேல வந்து தமிழை பத்தி தெரிய மாட்டேங்குது.
என்ன உரிமை
எம்மை அப்படின்னா என்ன அர்த்தம்?
அந்த வர்க்கம், இந்த வர்க்கம்
பன்மை. யாரையும் யாரையும் நீ தீண்டேன்னா உனக்கு தொந்தரவு தான். மனசாலையும் தீண்டல, உடலாலையும் தீண்டல. இருந்தாங்க, கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அதான் அழகுரு மூப்புன்னு சொன்னார். இப்போ இந்த காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு போட்டோ, அந்த ஃபார்மலில் பட்டம் வாங்குறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கோட் சூட் போட்டு ஒரு மாதிரி இருப்பார். ஆனால் அதே அந்த சத்தியாகிரகம் அந்த காலங்களில் பார்க்குறப்ப அவருடைய அந்த அந்த அழகு இன்றைக்கு நமக்கு வந்து சிறப்பாக இருக்கு இல்லையா? அதை பார்த்தா தெரியும். இப்போ மாங்காய் அழகா மாம்பழம் அழகான்னா மாம்பழம் தான் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அழகுரு மூப்புன்னா என்ன அர்த்தம்? அந்த வயதான அந்த பக்குவம் அடைஞ்சது அந்த அழகு. அப்ப நம்மெல்லாம் அழகு இல்லையா? என்ன அழகுன்னா என்ன அர்த்தம்? நம்ம மாங்காய் வந்து அது மாம்பழம்னா நல்லது, அது வெம்பி போச்சுன்னா அந்த மாதிரி அழகுதான் நம்மளது. ஏன்னா கடைசியானாலும் இன்னும் வேணும் வேணுங்கிற தன்மை தானே இன்னைக்கு இருக்கு. எண்பது வயசு ஆனாலும் அதை எடுத்து வச்சு அதை எனக்கு வேணும், இதை கொண்டு வா, இது வேணும். பல்லு போனாலும் அதை வந்து அந்த முறுக்கு சாப்பிடணும்னு ஆசை இருக்கு, அதை வந்து பொடி பண்ணியாக சாப்பிடுவாங்க, அதை விட்டு தான் தொலையும், முறுக்கு சாப்பிட்டு தான் ஆகிடுமா. அந்த பக்குவம் நமக்கு வரணும். அதுதான் அழகுரு மூப்புன்னு சொன்னார். ஆக அடியார்களுடைய சரித்திரங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா அத்தனை இருக்கு. ஒரே நோக்கம், நோக்கம் அவங்களுக்கு தெளிவா இருக்கு. அறுபத்தி மூணு அடியார்கள் மாதிரி நம்ம வாழ முடியாதுன்னு கண்டிப்பா நினைக்கவே வேண்டாம். அவர்களும் நம்மளை போல இருந்தவங்க தான். சிறுத்தொண்ட நாயனார் சரித்திரத்துல அங்க பரிமாறி வச்சிருக்காங்க. என்னோட ஒருத்தர் உட்கார்ந்து சாப்பிடணுன்ட்டாரு. அத்தனையும் கேட்கிறாரு. எல்லாம் சாமி சொன்னாங்கிறக்கோசம் அத்தனையும் தயார் பண்ணியிருக்காங்க. எப்ப இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன்னாரு. என்னன்னு கேட்டாங்க. நான் தனியா உட்கார்ந்து சாப்பிட்டு பழக்கம் இல்லை. அப்படித்தானே சரின்னு போய் கூட்டிட்டு வரேன் போனாரு. போய் அரை மணி நேரம் கழிச்சு ஒருத்தரையும் கூட்டிட்டு வரல. வந்தோடனே கேட்கிறாரு, சாமி யாரும் இல்லை அப்படின்னாரு. அப்போ சாமி எப்படி சோதிக்கிறாரு பாருங்க. எப்ப நீ ஒருத்தருக்கு தான் சாப்பாடு போடுவியா? என்ன இத்தனை பேர் இந்த ரோட்டில் சுத்துறா, நீ ஒருத்தருக்கு ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லிட்டு வரையேன்னாரு. அதுக்கு அவர் சொன்னாரு, திருநீர் பூசினவனுக்கு தான் நான் வந்து சாப்பாடு போடுவது வழக்கம், அதான் அப்படின்னு. அப்படியா? அப்படின்னா உன்னை விட திருநீர் பூசினவன் எவனும் கிடையாது, உட்கார்ந்து சரித்திரத்தை பாரு. உட்கார்ந்துட்டாரு. தத்போதம்னு பேர் அதுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நோக்கம் தெளிவா இருக்கணும். நம்ம வந்து ஒரு மூலமா சிவத்தை அடையணும், சைவத்தை சார்ந்து இருக்கணும், பிறவி பயனை அடையணும் அப்படிங்கிற நோக்கம் அது நமக்கு தெளிவு வேணும். அதுக்கு எத்தனையோ வரும், தமிழ் முறைன்னு வரும், வேற யாரையும் எதையாவது சொல்லுவாங்க. போன வாரம் அந்த அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். வந்ததுலேருந்து நின்னாரு. இந்த மாதிரி க கற்கை எத்தனை பேர் தூக்கின்னு இருக்கிறது. கற்கையை பார்த்தோன்னே எனக்கு ஒரு திருப்தியாக இருந்ததுப்பா. இழுத்துட்டு போகும், நீ என்ன யார் பொண்ணுங்கிற மாதிரி இருக்கும். எந்த ரூபத்திலையும் என் சாமி இருக்கார், என் பெருமான் இருக்கார், அவரை நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற ஒரு தன்மை நமக்கு வந்துருதுன்னு வைங்க. ஆஹ் இவங்ககிட்ட சொல்லி பலிக்காதுன்னு வினையே ஒதுங்கி போகுமா. அதுக்கு நமக்கு கொஞ்சமாவது வேலை செய்யணும் இல்லை. வேலை செஞ்சால் கூலிங்கிறது நம்ம சொல்லுவோம் தானே, இங்கே சொல்றது தானே. அது போன்று நீ உட்கார்ந்து சாப்பிடுனாரு. அவருடைய நோக்கம் என்ன? அடியார் சாப்பிட்டார், அவ்வளவுதான். அது என்னானாலும் சரி, நமக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் சாமி நம்மளோட இருக்காரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம இடத்துல வந்துட்டுனா போதும். உட்கார்ந்தாரு, உட்கார்ந்தோன்னு நான் கையெடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. சாப்பிட கையை வச்சு என்ன அப்போ கையெடு ஏந்திருப்பா நீ முதல்ல கொண்டிட்டு. சாமி என்ன தப்பு, நீ ஏந்திரு முதல்ல, என் கூட உட்கார்ந்து சாப்பிட்றது நீ லாய்க்கு இல்லைன்னு என்ன சொன்னாரு? ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்றோம், நான் தினம் சாப்பிட்றோம், நீ உட்கார்ந்தோன்னு கை வைக்கிறீங்க, நீ யார் வேற ஒருத்தரை கூட்டிட்டு வந்தாரு. பார்த்தாரு, சாமி யார் அது? உனக்கு ஒரு பையன் இருக்கான்னு கேள்வி, அவனை கூட்டிட்டு வாயேன், அவன் தான் கூட உட்கார்ந்து சாப்பிட்டுப்பேன். சாமி அவன் இப்போ உதவ மாட்டான் அப்படின்னாரு.
சீராளன்.
எல்லாம் உதவும், போய் கூப்பிட்டுருந்தாரு. சாமியுடைய கருணையே தான். என்ன பார்த்தா நமக்கு வந்து சோதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவர் கை கொடுத்து தூக்குனாருன்னு வைங்க, யாருனாலும் அந்த கருணைக்கு நாம் எப்பவுமே பாத்திரமா இருக்கணும். அதுதான் திருவள்ளுக்கு பாத்திராக முடியும்னு பழைய பத்திரிகைகள்லாம் போடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் அவங்க தினசு தினசா ஒரு ஒரு சொம்பு தூக்கிடுவான்னு அர்த்தம் இல்லை. அந்த இறையருளுக்கு பாத்திரம் ஆகிறதுக்கு என்னென்ன வழி உண்டோ அத்தனையும் நாம் செய்வதற்கு உண்டான முயற்சி செய்தோம்னு வைங்க, திருவள்ளுவர் சிறப்பாகும். வெளியில போய் கூப்பிடுறாரு.